நாங்கள் சாயா போட்டு சப்பாத்தியும் சுட்டு வச்சுட்டு மம்மியை தேடிக்கிட்டு இருந்தால் மம்மி என்ன பண்ணுறதுன்னு பாருங்க. நாங்கள் வந்து அன்றைக்கி ஒரு பொன்னி சவுல்னு சொல்லிட்டு ஒரு சவுல் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல அரிசி, அதை வச்சு இன்றைக்கி பீட்டா சுட போகிறோம் பண்டம். அதுக்காக மம்மி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா?
ம்.
அப்படின்னா பீட்டா என்னம்மா?
ம்.
இந்த மண்ணை எங்கள் ஊரில் வந்து குருவ மண்ணுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து மாமி தான் பண்ணாங்க தெரியுமா இந்த அடுப்பு. இங்கே ஒரு அடுப்பு இருந்துச்சு, வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதை உடச்சாச்சு. அதில் தான் நம்ம இன்றைக்கி பீட்டா பண்ண போகிறோம். இதில் தான் மாவு இடித்து பண்ண போகிறோம். இது உலக்க, அசாம் உலக்க. கீழே வந்து உரல் இருக்குது.